சாலி சுகன்ரிபேட்யாய கௌரி சௌந்தர்யதாயினே ஸ்ரீமன் நாகபுரீசாய சௌந்தர்யராஜாய மங்களம். பகவான் சௌந்தர்யராஜ என்பதாக நாமதேயம். பகவான் இந்த க்ஷேத்திரத்தில் பக்தாளுடைய இஷ்ட காரியங்கள்லாம் பூர்த்தி பண்ணுறதுக்காகவே ஆவிர்பவிச்சார். அதனால பக்தா அபிஷ்ட பலப்பிரதாங்கரி யுகுலம் கௌசேய ராஜத்கட்டிம் லக்ஷ்மி மங்கள மந்திரோரசி ருலசன்னு முக்தாவளி கௌஸ்துபம் ஹஸ்தைஹி சங்க ரதாங்க பங்கஜகதா பிப்ராணம் அப்ராகிருதிம் ராகா சந்திரமுகம் ஸ்வஜாத மகுடம் ஸ்ரீ சௌந்தரி ராஜம் பஜேன்னு பகவான் சௌந்தரியராஜ் என்பதாக நாமதேயம். இந்த ஊர் க்ஷேத்திரம் சௌந்தர்ய ஆரண்யம். பகவான் இந்த க்ஷேத்திரத்தில் உத்தானபாதன் என்கின்ற மகாராஜாவோட திருக்குமாரர் துருவ சக்கரவர்த்திக்காக பிரத்யட்சமானார். துருவன் தன்னுடைய சிறிய தாயாட்ட வருத்தப்பட்டு தனக்கும் தன்னுடைய தந்தையைப் போலவே ராஜ்ய பரிபாலனை கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த சௌந்தர்ய ஆரண்யம்ங்கிற க்ஷேத்திரத்தை தேர்ந்தெடுத்து எம்பெருமானுக்கு தபஸ் பண்றார். பகவான் கிருத்தே சைத்திர மகோ பூமோ கிருத்தமூர்த்தி நமஹா என்பதாக கிருத்தயுகத்தில் சைத்திர மாசம் மகா நட்சத்திரம் புதன்கிழமை துவாதசினிக்கு எம்பெருமான் பிரத்யட்சமானார். எம்பெருமானை சேவிக்கிறதுக்கு முன்னாடி தனக்கும் தன்னுடைய தந்தையைப் போலவே ராஜ்ய பரிபாலனை கிடைக்கணும்னு நினைச்சு தபஸ் பண்ண துருவன் எம்பெருமானை சேவிச்ச உடனே எம்பெருமானுடைய அழகுல ஆழங்கால் பட்டு மயங்கி போய் எனக்கு எப்பொழுதும் உன்னுடைய சிந்தனையாகவே இருக்கணும், உன்னுடைய தியானமாகவே இருக்கணும்னு குழந்தை துருவன் பிரார்த்திக்கிறார். பகவான் அஷ்டாட்சர மகாமந்திரத்தை குழந்தை துருவனுக்கு இந்த க்ஷேத்திரத்தில் உபதேசம் பண்றார். உபதேசம் பெத்துண்ட உடனே ஞானம் பிறந்து தான் கேட்க வேண்டிய வரத்தையும் மறந்து நீ எனக்கு மட்டும் சேவை சாதிச்சா போராது, இந்த க்ஷேத்திரத்திலேயே அர்ச்சாமூர்த்தியாக எழுந்துள்ளிருக்கணும்.
தேவாதி தேவர்கள் அனுதினம் உரைக்கும் நாமம், திக்கெட்டிலும் புனிதம் பரப்பும் நாமம், நாவார பாடினால் நலம் தரும் நாமம், நாராயணனாம் ஸ்ரீ வெங்கடேசனின் சஹஸ்ரநாமம்.
நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவார். நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவார். நாளும் இதய வீட்டிலமரும் வெங்கட பெருமான். நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவார். நாளும் இதய வீட்டிலமரும் வெங்கட பெருமான். ஜெய ஜெய ரமணா வெங்கடரமணா ஜெய ஜெய ரமணா கோவிந்தா. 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 கோவிந்தா எனச் சொன்னாலே குறைகள் யாவும் தீர்ந்திடுமே. கோவிந்தா எனச் சொன்னாலே குறைகள் யாவும் தீர்ந்திடுமே. நாவில் அந்த நாமம் சொன்னால் நன்மை பல தருவான். நாவில் அந்த நாமம் சொன்னால் நன்மை பல தருவார். நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவார். நாளும் இதய வீட்டிலமரும் வெங்கட பெருமான். கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா. ஸ்ரீனிவாசா என்றாலே திருமகள் தேடி வருவாளே. ஸ்ரீனிவாசா என்றாலே திருமகள் தேடி வருவாயே. தானிலத்தில் நாடும் பொருளை நாடி வந்தருள்வாள். தானிலத்தில் நாடும் பொருளை நாடி வந்தருள்வாள். நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவார். நாளும் இதய வீட்டிலமரும் வேங்கட பெருமான்.
ஸ்ரீனிவாச கோவிந்தா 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 ஸ்ரீனிவாச கோவிந்தா.
வெங்கடேசா என்றாலே வினைகள் எல்லாம் விலகிடுமே. வெங்கடேசா என்றாலே வினைகள் எல்லாம் விலகிடுமே. ஓங்கி வளரும் புகழும் வளமும் உண்மை சத்தியமே. ஓங்கி வளரும் புகழும் வளமும் உண்மை சத்தியமே. நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவார். நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவார். நாளும் இதய தீட்டிலமரும் வேங்கட பெருமான். நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவார். நாளும் இதய வீட்டிலமரும் வேங்கட பெருமான்.
ஜெய ஜெய ரமணா வெங்கடரமணா ஜெய ஜெய ரமணா கோவிந்தா ஜெய ஜெய ரமணா வெங்கடரமணா ஜெய ஜெய ரமணா கோவிந்தா ஜெய ஜெய ரமணா வெங்கடரமணா ஜெய ஜெய ரமணா கோவிந்தா ஜெய ஜெய ரமணா வெங்கடரமணா ஜெய ஜெய ரமணா கோவிந்தா.
கோவிந்தா எனச் சொன்னாலே குறைகள் யாவும் தீர்ந்திடுமே. கோவிந்தா எனச் சொன்னாலே குறைகள் யாவும் தீர்ந்திடுமே. நாவில் அந்த நாமம் சொன்னால் நன்மை பல தருவான். நாவில் அந்த நாமம் சொன்னால் நன்மை பல தருவான். நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவான். நாளும் இதய வீட்டில் அமரும் வேங்கட பெருமான்.
கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா.
ஸ்ரீனிவாசா என்றாலே திருமகள் தேடி வருவாளே. ஸ்ரீனிவாசா என்றாலே திருமகள் தேடி வருவாளே. நானிலத்தில் நாடும் பொருளை நாடி வந்தருள்வாள். நானிலத்தில் நாடும் பொருளை நாடி வந்தருள்வாள். நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவார். நாளும் இதய வீட்டில் அமரும் வேங்கட பெருமான்.
ஸ்ரீனிவாசா கோவிந்தா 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 ஸ்ரீனிவாசா கோவிந்தா.
வெங்கடேசா என்றாலே வினைகள் எல்லாம் விலகிடுமே. வெங்கடேசா என்றாலே வினைகள் எல்லாம் விலகிடுமே. ஓங்கி வளரும் புகழும் வளமும் உண்மை சத்தியமே. ஓங்கி வளரும் புகழும் வளமும் உண்மை சத்தியமே. நாமம் ஆயிரம் சொன்னால் சேமம் ஆயிரம் தருவான். நாமம் ஆயிரம் சொன்னால் சேமம் ஆயிரம் தருவான். நாளும் இதய வீட்டிலமரும் வேங்கட பெருமாள். நாமம் ஆயிரம் சொன்னால் சேமம் ஆயிரம் தருவான். நாளும் இதய வீட்டிலமரும் வேங்கட பெருமாள்.
கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா.
உன்னை சேவிக்க வர அந்தரங்க பக்தால் எல்லாருக்கும் சேவை சாதிச்சு அவ பிரார்த்திக்கின்ற இஷ்ட காரியங்கள்லாம் பூர்த்தி பண்ணி வைக்கணும்னு குழந்தை துருன்னு பிரார்த்திக்கிறார். குழந்தையோட பக்திக்காக கட்டுப்பட்டு எம்பெருமான் இங்கே அர்ச்சாமூர்த்தி அழுக்கார். அதிலிருந்து நான்கு யுகங்களிலே நான்கு பேருக்கு பிரத்யட்சமான எம்பெருமாள் கிருத்தே சேஷார்ச்சிதோ அனந்தஹா என்பதாக கிருத்த யுகத்தில் ஆதிசேஷ பகவானுக்கு பிரத்யக்ஷம், திரேதா யுகத்தில் பூமிதேவி நாச்சியாருக்கு பிரத்யக்ஷம், துவாபர யுகத்தில் மார்க்கண்டேய மகரிஷிக்கு பிரத்யக்ஷம், கலியுகத்தில் சாலி சுகன்கிற மகாராஜாவுக்கும் நாகராஜாவுக்கும் பிரத்யக்ஷமான பெருமாள். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் பத்தொன்பதாவது திவ்ய தேசம் பரகால சுவாமி திருமங்கையாழ்வார்னாலும் மங்களாசாசனம். திருமங்கையாழ்வார் தன்னுடைய திருநாமத்துக்கு ஏத்தாப்புலையே திருமங்கையாழ்வார் தான் ஒரு அழகிய பெண்ணாகவும் தன்னுடைய தர்மபத்னி குமுதவல்லி நாச்சியார தோழியாக வச்சுட்டு பத்து பாசுரம் மங்களாசாசனம் என்றார். பகவான் விசேஷமாக பங்குனி மாதம் நவதின மகோத்சவம் கண்டருளி அதனுடைய நிறைவு தினமான பத்தாம் நாளான இன்று புஷ்பயாக புஷ்பயாக மகோத்சவம் கண்டருளி சேவை சாதிக்கிறார். சமஸ்த பலதம் தேவம் சௌந்தரியராஜ ஹரிம்பஜன் எம்பெருமான சேவிச்சா இஷ்டகாரியங்கள்லாம் பூர்த்தியாருது.
கஸ்தூரி திலகம் அணிந்த அழகா கல்யாண வெங்கடேசா. கஸ்தூரி திலகம் அணிந்த அழகா கல்யாண வெங்கடேசா. கமலத்தின் மேலமரும் அன்னை கணவா கருணாநிவாச ஈசா. கமலத்தின் மேல் அமரும் அன்னை கணவா கருணாநிவாச ஈசா.
கோவிந்தா கோவிந்தா பஜ கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா பஜ கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா.
கஸ்தூரி திலகம் அணிந்த அழகா, கஸ்தூரி திலகம் அணிந்த அழகா. ஆயிரம் நிலவு ஒரு நேரம், ஆயிரம் சூரியன் ஒரு நேரம், ஆயிரம் நிலவு ஒரு நேரம், ஆயிரம் சூரியன் ஒரு நேரம். பாண்டிடும் ஜாலம் கண்போரம் பார்த்திடும் பிறவி தடை தேரும்.
கோவிந்தா கோவிந்தா பஜ கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா பஜ கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா.
கஸ்தூரி திலகம் அணிந்த அழகா, கஸ்தூரி திலகம் அணிந்த அழகா. மங்களம் ததும்பும் மணக்கூடம் மனம் காண கூட்டம் அலைமோதும். மங்களம் ததும்பும் மணக்கூடம், மனம் காண கூட்டம் அலைமோதும். சங்கு சக்கரன் உன் கல்யாணம் காண பிறவியின் பயன் வேணும்.
கோவிந்த கோவிந்த பஜ கோவிந்தா, கோவிந்த கோவிந்த ஹரி கோவிந்தா, கோவிந்த கோவிந்த பஜ கோவிந்தா, கோவிந்த கோவிந்த ஹரி கோவிந்தா.
கஸ்தூரி திலகம் அணிந்த அழகா, கஸ்தூரி திலகம் அணிந்த அழகா. வாத்தியம் முழங்கும் சுபநேரம், வேதத்தின் கோஷம் திசை ஓங்கும். வாத்தியம் முழங்கும் சுபநேரம், வேதத்தின் கோஷம் திசை ஓங்கும். ஸ்ரீதேவி பூமி தேவியுடன் உனது கல்யாண வைபோகம்.
கோவிந்த கோவிந்த பஜ கோவிந்தா, கோவிந்த கோவிந்த ஹரி கோவிந்தா, கோவிந்த கோவிந்த பஜ கோவிந்தா, கோவிந்த கோவிந்த ஹரி கோவிந்தா.
கஸ்தூரி திலகம் அணிந்த அழகா, கஸ்தூரி திலகம் அணிந்த அழகா. நித்ய கல்யாண மலையப்பா, நீலாத்ரி மலையில் சிலையப்பா. நித்ய கல்யாண மலையப்பா, நீலாத்ரி மலையில் சிலையப்பா. பக்தர் கூட்டம் ஒரு அலையப்பா, பாரில் உன்னருளே நிலையப்பா.
கோவிந்த கோவிந்த பஜ கோவிந்தா, கோவிந்த கோவிந்த ஹரி கோவிந்தா, கோவிந்த கோவிந்த பஜ கோவிந்தா, கோவிந்த கோவிந்த ஹரி கோவிந்தா.
கஸ்தூரி திலகம் அணிந்த அழகா, கல்யாண வெங்கடேசா. கஸ்தூரி திலகம் அணிந்த அழகா, கல்யாண வெங்கடேசா, கஸ்தூரி திலகம் அணிந்த அழகா, கல்யாண வெங்கடேசா, கமலத்தின் மேல் அமரும் அன்னை கணவா, கருணாநிவாச ஈசா, கமலத்தின் மேல் அமரும் அன்னை கணவா, கருணாநிவாச ஈசா.
கோவிந்த கோவிந்த பஜ கோவிந்தா, கோவிந்த கோவிந்த ஹரி கோவிந்தா, கோவிந்த கோவிந்த பஜ கோவிந்தா, கோவிந்த கோவிந்த ஹரி கோவிந்தா.
கஸ்தூரி திலகம் அணிந்த அழகா, கஸ்தூரி திலகம் அணிந்த அழகா. ஆயிரம் நிலவு ஒரு நேரம், ஆயிரம் சூரியன் ஒரு நேரம், ஆயிரம் நிலவு ஒரு நேரம், ஆயிரம் சூரியன் ஒரு நேரம். பாண்டிடும் ஜாலம் கண்போரம் பார்த்திடும் பிறவி கடை தேரும்.
கோவிந்த கோவிந்த பஜ கோவிந்தா, கோவிந்த கோவிந்த ஹரி கோவிந்தா, கோவிந்த கோவிந்த பஜ கோவிந்தா, கோவிந்த கோவிந்த ஹரி கோவிந்தா.
கஸ்தூரி திலகம் அணிந்த அழகா, கஸ்தூரி திலகம் அணிந்த அழகா. மங்களம் ததும்பும் மணக்கூடம், மனம் காண கூட்டம் அலைமோதும். மங்களம் ததும்பும் மணக்கூடம், மனம் காண கூட்டம் அலைமோதும். சங்கு சக்கரன் முன் கல்யாணம் காண பிறவியின் பயன் வேணும்.
கோவிந்த கோவிந்த பஜ கோவிந்தா, கோவிந்த கோவிந்த ஹரி கோவிந்தா, கோவிந்த கோவிந்த பஜ கோவிந்தா, கோவிந்த கோவிந்த ஹரி கோவிந்தா.
கஸ்தூரி திலகம் அணிந்த அழகா, கஸ்தூரி திலகம் அணிந்த அழகா. வாத்தியம் முழங்கும் சுபநேரம், வேதத்தின் கோஷம் திசை ஓங்கும். வாத்தியம் முழங்கும் சுபநேரம், வேதத்தின் கோஷம் திசை ஓங்கும். ஸ்ரீதேவி பூமி தேவியுடன் உனது கல்யாண வைபோகம்.
கோவிந்த கோவிந்த பஜ கோவிந்தா, கோவிந்த கோவிந்த ஹரி கோவிந்தா, கோவிந்த கோவிந்த பஜ கோவிந்தா, கோவிந்த கோவிந்த ஹரி கோவிந்தா.
கஸ்தூரி திலகம் அணிந்த அழகா, கஸ்தூரி திலகம் அணிந்த அழகா. நித்ய கல்யாண மலையப்பா, நீலாத்ரி மலையின் சிலையப்பா. நித்ய கல்யாண மலையப்பா, நீலாத்ரி மலையின் சிலையப்பா. பக்தர் கூட்டம் ஒரு அலையப்பா, பாரில் உன்னருளே நிலையப்பா.
கோவிந்த கோவிந்த பஜ கோவிந்தா, கோவிந்த கோவிந்த ஹரி கோவிந்தா, கோவிந்த கோவிந்த பஜ கோவிந்தா, கோவிந்த கோவிந்த ஹரி கோவிந்தா.
கஸ்தூரி திலகம் அணிந்த அழகா, கல்யாண வெங்கடேசா. கஸ்தூரி திலகம் அணிந்த அழகா, கல்யாண வெங்கடேசா. கமலத்தின் மேல் அமரும் அன்னை கணவா, கருணாநிவாச ஈசா. கமலத்தின் மேல் அமரும் அன்னை கணவா, கருணாநிவாச ஈசா. கஸ்தூரி திலகம் அணிந்த அழகா, கமலத்தின் மேல் அமரும் அன்னை கணவா.
கோவிந்த கோவிந்த பஜ கோவிந்தா, கோவிந்த கோவிந்த ஹரி கோவிந்தா, கோவிந்த கோவிந்த பஜ கோவிந்தா, கோவிந்த கோவிந்த ஹரி கோவிந்தா.